பாமுகம் FATV LONDON Tamil வானொலியூடாக உறவுகளின் இணைய வருவது சொல் விளையாட்டு சொல் தேட தொகுப்பாடு ஜெயமலர் அவர்கள். வணக்கம், வாருங்கள்.
இனிய மதிய வணக்கம் அனைவருக்கும்.
உங்களோட இதுக்கு மட்டும் ஆயுதப்படுத்த தேவையில்லை.
இனிய மதிய வணக்கம். மற்றும் ஒரு சொல் தேடல் நிகழ்ச்சியினூடாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இதற்கு முதல் இணைந்த 9 பேரும் அதே நேரத்துல தவமலர் அவர்களை காணவில்லை, அவரும் வரணும்.
இல்ல இல்ல, நிக்கிறேன் நிக்கிறேன்.
தலையை காட்டினவர் வந்து
ஆமா, இல்ல 10 பேரும் இணைந்து சிறப்பிக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொண்டு நாங்கள் கேள்விக்கு போவோம். நிபந்தனை திருப்பி மீண்டும் சொல்லுகிறேன். முதல் கேள்வி வந்து முதல் 5 கேள்வி கேட்பேன். அது வந்து 3 சொல்லை கண்டுபிடிக்க வேணும். 3க்கும் பதிலை சொல்லிவிட்டு அப்படியே பேசாமல் இருங்கோ. தஜ்ஜலம் உங்களுக்கு அது பிள்ளை என்று தெரிஞ்சா திருப்பி தேடிக்கொண்டிருக்கலாம். ஆனா 3க்கும் சரியாக யார் முதலில் சொல்றார்களோ அவர்களுக்குத்தான் பாயிண்ட். அப்படி இல்லையென்று 1 2க்கு சொன்னால் ஒருத்தருக்குமே பாயிண்ட் இல்லாம போய்விடும். அதைத்தான் திருப்ப போன முறை 3 பேர் தான் அதுல 3 கேள்விதான் சரியா வந்தது. மற்ற 2 பேரையும் 2 கேள்வியும் எல்லாரும் மாறி மாறி சொல்லி குழப்பி விட்டுட்டீங்க.
ஆனா நீங்கள் ஜெயமலர் மூன்றுக்கும் சரியா சொன்னா எத்தனை புள்ளி போடுறீங்க?
அதனுடைய 3க்கும் 10.
ஆனபடியா அது இது எந்த அபிப்பிராயம். இப்ப முதல் தரம் நாங்கள் 2க்கோ 1க்கோ சரியாக சொன்னா நீங்கள் அதுக்கு குறைச்சு புள்ளிய கொடுக்கலாம் தானே. இப்ப 2க்கு சரியாக சொல்லி நாங்கள்
இல்ல இல்ல, அது சரி வராண்டா நீங்க எடுத்து கொடுக்க இன்னொரு ஆள் வந்து 3க்கும் சொல்லி அவர்
இல்லை இல்லை, அது இல்லை
இல்ல
3க்கு எடுப்பார். அப்படி செய்யலாது.
இல்லை, ஒரு புள்ளி தான்.
ஓகே ஓகே
இது ஒரு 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 தரத்தோட சொல்லணும். நீங்க மூண்டையும் சொல்லி போட்டு இருக்கணும். கடைசியா மூண்டும் சரியாச்சுன்னா உடனே சொல்லிடுவேன் நான் சரியாண்டு. அப்படி இல்ல ஒரு ஆள் அப்படின்னு சொன்னாலும் கடைசி நேரத்துல சொல்லுவேன், இதுக்கு விட வந்துட்டு ஆனா சரியான விட மூண்டையும் சொல்லுங்கன்னு சொல்லுவேன்.
ஓகே. இல்ல இல்ல அப்படி இல்ல நான் அதுக்கு சொல்லல. முதலாவதா எடுத்து கொடுக்கல அது 2க்கு சரியா வந்து மூன்றாவதுக்கு சொல்லலையேண்டா அடுத்தவர் சுகமா அத மூன்றாவதா சொல்லி அப்புறம் அந்த 10 புள்ளி போற வழியா இல்ல நீ இல்ல நான் கேக்குறேன் என்னண்டா அப்படி இல்லாமல் இப்ப 3க்கு 2க்கு சொன்னால் நீங்கள் அதில் 5 புள்ளிய கொடுத்துட்டு அவருக்கு 5 புள்ளிய கொடுக்கலாம் தானே, 10 புள்ளிய கொடுக்காமல்.
அதுக்காக நான் உடனே சொல்ல மாட்டேன். நான் சரிவிட சொல்ல மாட்டேன்.
ஏனென்றால் முதல் முதல் சொல்பவர் 2 புள்ளி 2க்கான சரியான சொல்லிட்டாரு தானே. அப்ப அவருக்கு புள்ளியா கொடுக்காமல் மூன்றாவதா சரியா சொல்றவருக்கு அதை நீங்கள் 5 புள்ளிய மாத்தலாம் தானே.
இது
இது எந்த அபிப்பிராயம். ஏனென்றால் அது கஷ்டமா இருக்கும் எங்களுக்கும் தான். ஏனென்றால் இன்ட்ரெஸ்டா இதண்டேக்குள்ள இப்ப நான் எந்த தனிப்பட்ட அபிப்பிராயத்தை சொல்றேன், எனக்கு மற்ற பிரச்சனை. ஏனென்றால் நாங்கள் இப்ப 2க்கு சொல்லி போட்டு மற்றவர் வந்து சுகமா காப்பி கொண்டு போயிடுவார் 10 புள்ளி.
அதுக்காகத்தான் நான் சொல்றேன், 3க்கும் சரியா சொல்லுங்கன்னு சொல்றேன்.
இல்ல அது இப்ப நாங்கள் எடுத்த உடனே நாங்கள் சரியோ புள்ளியோ சொல்றோம் இல்லவா?
ம்.
அப்ப அது சொல்றபடியா தான் நான் இது எந்த அபிப்பிராயத்தை சொல்றேன். ஏனென்றால் இப்ப நீங்கள் 2க்கு சரியா நாங்க சொல்லிட்டோம்னு சொன்னால் எங்களுக்கு புள்ளி தராமல் மூன்றாவதா வந்து 2
இல்ல இல்ல, அப்படி சொல்லிட்டு புள்ள விட ஒருத்தருக்குமே புள்ளி இல்ல. அதைத்தான் நான் சொல்றேன்.
அது உடனே தெரியுதே, சரியா தெரியுதே.
அப்படின்னு சொன்னா ஒருத்தருக்கும் புள்ளி இல்ல. நீங்க 2க்கு சொல்லி போட்டு 1க்கு சொல்ல அப்புறம் ஒரு ஆள் சொல்ல அப்படி என்ன புள்ளி?
இல்ல
அதான் 3க்கும் யார் முதல் மாதிரி சொல்லணுமோ அவைக்குத்தான் புள்ளி.
ஓகே ஓகே சரி சரி ஓகே
மற்ற அப்படி 1 2 சொல்றதுக்கு புள்ளி ஒரு ஒருத்தருக்குமே அந்த கேள்விக்கு புள்ளி இல்லாம போகுது.
ஓகே ஓகே
நீங்க இப்ப வந்து ரெண்டு சரி என்று சொல்லி கூட சொல்லக்கூடாது. என்னடா
ஓ அதான்,
ஓ
மற்றவருக்கு
அது அப்படி சொல்ல மாட்டேன் நான்.
இப்படி சொல்லல
ஓ
ஆனா விட
ஓகே
தெரியுது.
வந்திருக்கேன்னு சொல்லுவேனே ஒழிய ஆட்ரஸ் அது சரியான்னு சொல்ல மாட்டேன்.
ஓ
ஆமா ஆமாம் ஓகே சரி, அது நல்லா இருக்கு.
ஓகே,
ஓகே
நாங்கள் முதலாவது கேள்விக்கு போகலாம். 4 எழுத்துக்களை கொண்ட சொல். 4 எழுத்துக்களை கொண்ட சொல். முதலாவதுக்கான தரவு வந்து தாழ்வு பகுதி இல்ல படுகுழியை சொல்லும் ஒரு சொல். தாழ்வு பகுதியை குறிக்கும் அல்லது படுகுழியை குறிக்கும்.
ம்.
ரெண்டாவது வீட்டில் ஒரு பகுதின்னு சொல்லலாம். ஒரு வீட்டின் ஒரு பகுதி. மூன்றாவது இது ஒரு நிறத்தின் பெயர். இது ஒரு நிறத்தின் பெயர்.
ம். முறை
நிறம் நிறம்.
நிறம்.
ராத்திரி இதை பற்றி நான் படுத்திருக்கும் பொழுது இந்த கேள்வி நீங்கள் ஏற்கனவே கேட்டது என்னமோ தெரியவில்லை எனக்கு. இந்த இது இந்த அந்த சொல்லும் உண்டு, அது ஞாபகத்துக்கு வந்திருந்தா போல நான் நினைச்சேன் அந்த சொல்லை. அது இது ஒரு தடவை நீங்கள் ஒரு தடவை இல்லை 2-3 தடவை இந்த சொல்லு வந்திருந்தது அந்த நிறத்துக்கானது அப்படி என்று என்னவோ தெரியல, இரவு வந்திருந்தது. உன்னை பார்த்த உடனே அதுக்கான சொல்லு வந்தது.
சரி, மூண்டையும் சொல்லுங்களேண்ணா, மூண்டையும் சொல்லுங்க.
இல்ல இல்ல, அந்த ஒன்று நிறம்தான் வந்தது என்று சொல்றேன், அதுதான் வந்தது என்று. மற்றது மாற்றம் ரைமிங் எடுத்தா சரி.
சார் நான் சொல்கிறேன் கூம்பல், ஆம்பல், சாம்பல்.
பார்ப்போம்.
இரண்டாவதுக்கு தான் அந்த வீட்டின் ஒரு பகுதிக்கு வரும் என்ன?
மீண்டும் ஒருக்கா அந்த தரவுகளை சொல்லுவீங்களா?
முதலாவதுக்கான தரவு தாழ்வு பகுதி இல்ல படுகுழியை குறிக்கும் ஒரு சொல். இரண்டாவது வீட்டில் காணப்படும் ஒரு வீட்டின் ஒரு பகுதி. வீட்டின் ஒரு பகுதி என்றைக்கு இப்போ ஒரு சமையலறை, குளியலறை அப்படி ஒரு தனித்தனி பகுதியா வரும் மாதிரி இது வீட்டுல ஒரு பகுதியும் சொல்லலாம். அது வீட்டுக்குள்ளேயும் சொல்லலாம், வீட்டுக்கு வெளியில உள்ள பகுதியையும் சொல்லலாம், இது குறிக்கலாம். அது நீங்கள் யோசிங்க. மற்றது ஒரு நிறத்தின் பெயர். இது நிறத்தின் பெயர் வந்து நேரடி சொல்லுதான். ஆனால் நாங்கள் பேச்சு வழக்கில ஒரு எழுத்தை மாத்தி இப்படி சொல்லுவோம். அந்த பேச்சு வழக்கு சொல்லுத்தான் இதுல வருகிறது.
அது என்னத்துக்கு?
நிறத்தின் பெயர்.
ஆ.
ஆனா நேரடி சொல்லுதான். ஆனா சில சில ஆட்கள் உச்சரிக்கும் போது இப்படியும் சொல்லுவார்கள் அந்த நிறத்தை. அது பேச்சு வழக்கிலே மாறி வந்திருக்கலாம். வீட்டின் பகுதியை கண்டுபிடிச்சீங்கன்னு சொன்னா மற்றதுகள் அந்த வழியில நீங்க வரலாம்.
ஜெயமலர், நான் சும்மா சொல்லி பார்க்கிறேன். பகப்பு, முகப்பு, சிகப்பு. நன்றி, வணக்கம்.
மீண்டும் இருக்கா கூறுங்க. சரி, மீண்டும் இருக்கா கூறிட்டு போங்க.
பக ஓ பகப்பு, முகப்பு, சிகப்பு. நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி.
வணக்கம் ஜெயமலர், உங்களுக்கும் வாழ்த்துக்கள். அந்த மணி கூட அந்த கேள்வி இருக்கா திருப்பி சொல்றீங்களா?
முதலாவது தாழ்வு பகுதி எல்லாம் படுகுழி என்று பொருள்படும்.
ஆ,
இரண்டாவது வீட்டில் காணப்படும் ஒரு பகுதி.
ம்.
மற்றது ஒரு நிறத்தின் பெயர்.
நாலு எழுத்தா? நான்கா?
4 எழுத்துக்கள்.
முகப்பு, தாழ்வு பகுதி. பதில் வந்துட்டேன். தவமலர் அவர்கள் முதலாவது என்ன சொன்னவர்? ரெண்டு கடைசி ரெண்டு முதலாவது தாழ்வு பகுதி. ம்.
நீங்கள் சொல்கிறீங்க இந்த கலரை வேறு விதமாக சொல்லுவாங்கண்ட என்ன
ஒரு வித்தியாசமா சொல்லுவேன் நான் சொல்றது.
வித்தியாசமாக சொல்வார். அப்போ தமிழரக்கா பக்கமே நான் போகிறேன்.
நானும் நானும் பவப்பு பவப்பு முவப்பு சிவப்பு என்று சொல்லி பார்க்கிறேன். வானா
நீங்கள் வானா, நான் தமிழக்கா சொன்னதே சொல்கிறேன்.
நாங்க
பகப்பு முகப்பு சிகப்புன்னு சொல்கிறேன்.
கானா வானா.
சிவப்பு சிவப்பு என்ன சில பேர் சொல்றோம் சிவப்பு.
அது புள்ளையா இருந்த. ஆனா அந்த அந்த இதுதான் கொஞ்சம் இதா இருக்கு. என்ன வாணி
முதலாவது
பள்ளம்
முதல்ல வர்றது
பள்ளம் அப்படி பார்த்தேன் நான் முதல்.
இல்லாம புளின்னு சொன்னாவா? என்ன முதலாவது புளி.
தாழ்வு பகுதி இல்ல படுகுழி.
தாழ்.
இது தவறெண்டா நாங்கள் வேற முயற்சிக்கிறோம்.
நான் அகப்பு முகப்பு சிகப்பு சொல்கிறேன்.
வாழ்த்துக்கள்.
ஆனா வருமா?
ஆனா
நான் அதுக்காகத்தான் சொல்லாமலே இருந்தேன்னா யாராவது மூன்றுக்கும் சரியா சொல்லணும்ன்றபடியா நானுடைய வாணிமலர் சொல்லிடுறேன்.
நல்ல அப்படித்தான்.
ஆனா தவறுகளுக்கு சிறப்பான வாழ்த்துக்கள். மற்ற ரெண்டையும் எடுத்துட்டார் அதே வழியில. இந்த முதலாவது பானா போட்டுட்டார் பகப்பன். அதான் நான் அவர்கிட்ட மீண்டும் சொல்லுங்கன்னு சொன்னேன்னா அது பகப்பன் தான் திருப்பியும் சொன்னேன்.
சரி,
ஆஹ் பகப்புவா?
வாழ்த்துக்கள். ஆமா, அவர்களுக்கும்
தாமரர்களுக்கு நன்றி.
பகப்பு என்றால் பள்ளம்.
வாழ்த்துக்கள். முதல் எழுத்து கொடுத்த ஆளுக்கும் மற்ற மூன்றுக்கும் சரியாக சொன்ன வாணிமோகன் அவர்களுக்கும் வாழ்த்துக்கள்.
நன்றி.
நன்றி. நான் சிவப்பு தான் வாணி, நான் இதன்றது நான் நாயகம் என்றாலும் சிவப்பு இல்ல, அதுதான் எனக்கு நான் ஞாபகம்.
இல்லை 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 இல்லை, அவர் அந்த பக்கம் போக நீங்கள் அகரா பக்கம் ஓடிடுவீங்க.
நான் நேரடி சொல்லதான் சொன்னேன்.
அவர் சொன்னவர் சொல்கிறது இப்படி இப்படி தான். இப்போ சிவப்புன்னா நாங்கள் சொல்லுவோம்.
இல்ல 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 இல்லை, நான் அது சொல்லல. நான் இரவு நினைச்சேன்னு சொன்னேன்.
அது நாயகம். ஓகே,
அது நாயகம் என்ற சொல்லி இவர் சொன்னதே எனக்கு அது உடனே ஞாபகம் வந்திருந்தது.
அது அகராதி சொல்லாம
அதைத்தான் நான் சிந்திச்சேன்னு சொன்னேன்.
ஆமாம், அடுத்த கேள்விக்கு போகலாம். இது 2 எழுத்துக்கள் தான், 2 எழுத்துக்கள். முதலாவது ஒரு பறவைன்ற பெயர், பறவைன்ற பெயர்.
ஓகே.
இரண்டாவது செய்தி தெரிவிக்கும் முறையில் அல்லது குறிப்பாக உணர்த்தும் முறையில் கை கால் அசைவுகள், கை கால் கண் அந்த எங்களோட உடம்பு என்ற அசைவுகளை சொல்லி சொல்றது.
ஓகே.
ரெண்டாவது, மூன்றாவது கனது விட துன்பம், காலம், கோள் முதலியவற்றால் நிகழும் தீமை.
ஓம்.
துன்பம் மற்ற காலம், கோள் முதலியவற்றால் ஏற்படும் தீமையும் இப்படி சொல்லுவோம்.
ஓ, துன்பம் கோலா.
இப்ப துன்பம் மற்றது துன்பம் வச்சுக்கொள்ளலாம். மற்றது அதை விட இப்ப காலங்கள் கோள்கள் கோள்னு இந்த சாத்திர முறைப்படி சொல்லி நம்ம இது சரியில்லை முதலியவற்றை அந்த இப்படியா இருந்தாலும் அப்படியா தீமையால் வருது ஆக்களுக்குன்னு சொல்லி மனுஷருக்கு ஏற்படுற துன்பம் வைங்களேன் நீங்கள், அந்த துன்பத்துக்குரிய ஒரு அப்படின்னு வரலாம்.
ஆமா ஆமா ஆமா,
எங்களுக்கு ஏற்படுற ஒரு இது.
ரெண்டுக்கு பிடிச்சிட்டேன்.
முதலாவது ஒரு பறவை, 2 எழுத்துக்கள்லாம். மற்ற
ஆமா
வணக்கம்.
செய்தி தெரிவிக்கும் முறையில இப்ப நாங்கள் கைகளால அசைவுகளால காட்டுறது.
ஆமாம்.
ஆமா,
வணக்கம், சக்தி ஸ்ரீ சங்கர் பதில் சொல்லலாமா?
சொல்லுங்கள்
ஊகை, சைகை, சோகை.
பார்ப்போம்.
நன்றி, நிகழ்ச்சிக்கு வாழ்த்துக்கள்.
நன்றி நன்றி.
இல்லை, குரல் நடிலும் எல்லாம் வருது.
ஆமாம், அவர் தவறாதான் சொல்லியிருக்கிறார். பார்ப்போம்.
ம்.
நீங்க வேற பக்கத்தால யோசிங்க. ஒரு ஆள் நீங்க எதுனா நீங்க உங்களோட பக்கத்தால யோசிங்க.
ஆமாம்.
நான் சொன்னேன் கூகை, கூ வந்து நெடில், சைகை, சை வந்து நெடில், சோகை, சோ வந்து நெடில். பிள்ளை என்றால் மீண்டும் வருகிறேன்.
ஆமா, தவறுதான்.
ஒரு பறவை சொல்கிறீங்க என்ன?
இது சைகைக்கான அந்த அது சேர்ந்த ஒரு ஒத்த எழுத்தில் தான் வருமா சைகை என்றதுக்கான?
சைகை, ஓ, அது மாதிரி ஒரு சொல்லுத்தான். நான் எப்படி நாங்கள் மற்றவைக்கு ஒரு செய்தியை வாயால சொல்லாமல் தெரிவிக்கிற ஒரு முறை என்று வைங்களேன்.
அப்படி. Okay okay.
அப்படி
வணக்கம்.
கூறுங்கள்.
வணக்கம், சத்யஸ்ரீ சங்கர். என்னுடைய பதில் கிவி, செவி, தவி.
பார்ப்போம்.
நன்றி.
நன்றி. அது அந்த வழியில நானும் சொல்லுகிறேன், அது சரியானதா இருக்கும். செவி செவி தவி தவி தவியண்டா துன்பமா?
இல்ல, இப்ப செவியால எப்படி நீங்க ஒரு ஆளுக்கு சொல்லுவீங்க செய்திய செவியால எப்படி சொல்லுவீங்க?
மற்றவை அதான் காது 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 கொடுத்து காது.
இப்போ செய்தி தெரிவிக்கும் முறையில் அல்லது குறிப்பை உணர்த்தும் முறையில் ஒரு அசைவுகளால, இப்ப கை கால அசைவுகளால, கண் அசைவு, அப்படியான அசைவுகளால தன்ற ஒரு மற்றவைக்கு சொல்றது.
ஓ, அது வேற.
மற்றது பறவை என்று சொல்லும் பொழுது அது என்ன இருக்கு? ஆனா அந்த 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 இறைச்சி கூட சில பேர் சாப்பிடுவார்கள். இந்தியாவில எல்லாம் அது அப்படி சொல்ற அந்த படங்கள்ல பார்த்திருக்கிறோம். இது இந்த இறைச்சியடான்னு சொல்லி போட்டுலாம் சாப்பிடுவார்கள்.
ஓகே. முட்டையும் சாப்பிட்டேன்னா தான் நான் அதை தெரியும், மற்றதுக்கு வரையது இல்லையே. ஆ சரி, ஓகே. மூன்றாவது சொல்லுங்க தினம்.
இப்ப துன்பத்துக்குரிய சொல்லு, இப்ப துன்பம், காலம், கோள் முதலியவற்றால் ஏற்ப நிகழும் தீமை என்றுதான் அதுல இருந்தது அந்த சொல்லுக்கு. அதாவது ஒரு நோயையும் நோய் வாழ்ந்தாக்களையும் இப்படி சொல்லுவோம், அப்படி கஷ்டப்படி நம்ம அந்த குடும்பம் தொடர்ந்து அப்படி இது இந்த நோயிலால் அப்படி நன்றாக்களையும் சொல்லுவேன்.
ஓகே, சொல்கிறேன். காடை சாடை ஜாடையாக பேசுறது, மற்றது சூடை சொல்கிறேன்.
ஜாடை
பார்ப்போம்.
காடையும் ஜாடையும் நானும் எடுத்துட்டேன் மணி. ஆனா துன்பம் என்பதுக்கு ஆனது கொஞ்சம் இடிக்குது. காடை, ஜாடை.
நான் சொன்னவர் காடை சாடை சூடை.
வணக்கம். சக்தி நானும் பீடை தான்.
தவமலர் அவர்கள் சொல்லுங்கள், சொல்லுங்க. தவமலர் அவர்கள் யார் சொன்னது இப்ப?
நான் சொன்ன நான் காடை சாடை சூடை. வாணி சொன்னதையே நானும் ஏற்றுக்கொள்கிறேன்.
ஓகே,
தர்ஜினி அவர்கள்
சக்தி ஸ்ரீசங்கர், காடை சாடை பீடை. நன்றி, வணக்கம்.
என்ன பீடை என்றா துன்பம்? ஆமா,
நானும் சொல்றேன். காடை சாடை பீடை.
தர்சினி அவர்கள் சொல்லுங்க பாப்போம்.
அதைத்தான் பீடை என்பதைத்தான், துன்பம் பீடை என்பது.
ஓகே, பீடை தான் சரி. ஆனா சக்தி தான் நான் அந்த முதலாவதா வந்த பீடையை சொன்னேன். வாழ்த்துக்கள்.
சரி, காடை முட்டை சாப்பிட்டது அதான் நீங்க சொல்ற
நன்றி.
அதான்
நல்லா தான் இருந்தது காடை முட்டை.
காடை சாப்பிடுறது.
பிரான்ஸ்ல போய்
காட்டுக்குள்ள
காடை என்ற ஒரு பறவை இருக்கா?
எஸ், கோழி குஞ்சு மாதிரி.
காடை கௌதாரி மாதிரி காடை,
கோழி குஞ்சை விட கொஞ்சம் பெருசு.
காடை கௌதாரி என்று சொல்லுங்க.
கோழி மாதிரி காட்டுக்குள்ள
கோழி குஞ்சு மாதிரி.
காடை கவுதாரி எல்லாம் சொல்லுவி நம்ம அதை. அந்த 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 இறைச்சியெல்லாம் சும்மா பொரிச்சு போட்டு கொடுப்பாங்களே என்ன அந்த
ஆமா ஆமா ஆமா.
இறைச்சி சாப்பிட்ற
இதுகள்.
சாப்பிடுறது வீட்டுல.
சின்ன முட்டை, சின்ன குட்டி முட்டை, ஆனால் நல்ல டேஸ்ட். பிரான்ஸுக்கு போன பொழுது தந்தார்கள், கொண்டு வந்து சமைச்சு நான் மட்டும் தான் சாப்பிட்டது.
ஆ
நல்லா இருந்தது.
Vaani NadaMohan எங்க ஊர்ல சாப்பிட்டீங்களா?
இல்லை இல்லை, பிரான்ஸுக்கு இந்த முறை போன பொழுது அக்காவின் மகன் தந்தார், சாப்பிட்டு பாருங்க ஆண்டியாண்டு. இங்கே கொண்டு வந்து வச்சு நல்லா
ஆ.
அந்த முட்டை
தான் இருந்தது.
எங்களோட மகன் வச்சிருக்கிறேன்.
கோழில சின்ன சின்ன புள்ளிகள் இருக்கா?
புள்ளி இருக்கு.
ஆமா,
ஆமா ஆமா ஆமா, இங்க இருக்குது.
இங்க விக்குதுதான், இங்க கடைகள்ல விக்குது.
ஆனால் இங்கே இல்லை.
சரியான விலை அந்த முட்டை, இந்த விலை.
இங்க விக்குது.
இங்கே இல்லை.
மகன் வச்சிருக்க அந்த கோழி, கோழி மாதிரி தான்
சின்ன கருத்த புள்ளி மாதிரி.
வெள்ளை கலர்.
ஓகே, அடுத்த கேள்விக்கு போவோம்.
ஓ,
இது 3 எழுத்துக்களை கொண்ட சொல். முதலாவது பிறரின் கருணையுடன் சம்பந்தப்பட்டது. பிறரின் கருணையுடன் சம்பந்தப்பட்டது. இரண்டாவது எழுத்தில் அல்லது பண்பட்டவர்களின் நடைமுறையில் ஏற்றுக்கொள்ளப்படாத மொழி. படாத மொழிய எழுத்தில் அல்லது பண்படுத்தப்படாதவர்களின் நடைமுறையில் ஏற்றுக்கொள்ளப்படாத மொழி. மூன்றாவது ஒன்றை அடைய வேண்டும் என்பதில் காட்டும் தீவிர விருப்பம். ஒன்றை அடைய வேண்டும் என்பதில் காட்டும் தீவிர விருப்பம்.
எத்தனை எழுத்துக்கள் ஜெயமலர்?
மூன்று எழுத்துக்கள்.
மீண்டும் ஒருக்கா தரவுகளை சொல்லுவீங்களா?
முதலாவது பிறரின் கருணையுடன் சம்பந்தப்பட்டது. இரண்டாவது எழுத்தில் அல்லது பண்பட்டவர்களின் நடைமுறையில் ஏற்றுக்கொள்ளப்படாத மொழி. அதாவது புத்தகங்கள், அதாவது எழுத்து இதுகள்ல வந்து வராது. மற்றது ஒன்றை அடைய வேண்டும் என்பதில் காட்டும் தீவிர விருப்பம். அந்த விருப்பம் என்ற சொல்லுக்கான ஒத்த சொல்லாம இருக்கும். இது
ரெண்டாவது தரவு ஒரு முறை மீண்டும் தருவீங்களா?
எழுத்தில இந்த சொல் வராது. மற்றது பண்படுத்தப்படாதவர்கள், அதாவது அந்த படிக்காதவர்கள் அல்லது வேற இதான ஆட்கள் கதையில அந்த மொழி வரும். ஆனா எழுத்துல வராது அந்த மொழி. கதைக்கிறது ஏற்றுக்கொள்ளப்படாத மொழின்னு தான் அதுல இருக்கு. பேச்சு வழக்குல சில பேர் கதைப்பினம் தானே இப்ப எழுத்துல வராத மொழிகள் மாதிரி. அது அப்படியான இது, அப்படியான இதை இப்படி சொல்லுவோம்.
பிரிவினை கருணை.
சில சின்ன பிள்ளைகள் கதைப்பினம் அந்த கதைக்க தொடங்க இப்ப 2 3 வயது பிள்ளைகள் கதைக்கிறது.
நான் சொல்லி பார்க்கட்டா இருக்கா? நான் இருக்கா சொல்லி பார்க்கல. இச்சை கொச்சை மச்சை.
ஓடன்படி சொல்லுங்க. நான் பிறரின் கருணையுடன் சம்பந்தப்பட்டது முதலாவது. மற்றது எழுத்தில் அல்லது பண்பட்டவர்களின் முறையில் ஏற்றுக்கொள்ளப்படாத மொழி. மற்றது ஒன்றை அடைய வேண்டும் என்பதில் காட்டும் தீவிர விருப்பம். அந்த ஒழுங்கின்படி சொன்னாதான் அதுக்கு புள்ளி போடுவேன். மாறி மாறி சொல்லக்கூடாது.
கருணை. மச்சை கொச்சை இச்சை என்று சொல்றேன்.
ஓகே,
வணக்கம், சக்தி சிரணி சங்கர். என்னுடைய பதில் பச்சை கொச்சை இச்சை.
பார்ப்போம்.
முதலாவது தயவு செய்து சொல்லுங்க ஒரு தரம்.
பிறரின் கருணையுடன் சம்பந்தப்பட்டது.
பிறரின் கருணையோட நான் விச்சை கொச்சை இச்சை சொல்கிறேன்.
மீண்டும் சொல்லுங்கள்.
வீணா விச்சை கொச்சை இச்சை.
நான் முதலாவதுக்கு ஆனா சொல்லுவேன். அச்சை கொச்சை இச்சை இச்சை. இப்ப நீங்க கருணை என்றதுக்கு நான் வேதம் வாக்கியங்கள் என்ற சொல்லுமா, இது அப்படி இருப்பாங்க அச்சை என்று.
நான் உச்சை முதலாவது ஊனான்னு சொல்றேன். உச்சை கொச்சை மிச்சி என்று சொல்லி பார்க்க.
இந்த கேள்வி ஒருத்தருக்கும் இல்லாம போகுது. பார்ப்போம், வேற யாராவது வந்து சொல்லுகிறார்கள் என்று.
வணக்கம், நான் பத்மினி கமலாந்தன்.
இனி சொல்லாதவர்கள் சொல்லுங்களா? இனி சொல்லாதவர்கள் சொல்லுங்கள்.
நான் பத்மினி கமலாந்தன்.
சொல்லுங்கள்.
எச்சை கொச்சை இச்சை.
இனி சொல்லாத ஆக்கள்லாம் சொல்லணுமா? இப்ப இவ்வளவு பேரும் சொல்லிட்டீங்க, மற்ற வேறு ஆக்கள்?
நானும் அச்சை கொச்சை இச்சை என்று சொல்றேன்.
சரோஜினி சொல்லி பார்க்கிறேன். பிச்சை கொச்சை இச்சையன்.
வாழ்த்துக்கள். பிச்சைதான் பிறரின் கருணையுடன் சம்பந்தப்பட்டது. பிறருடைய கருணை நாங்கள் கருணை கொடுக்கிறோம்.
கருணை. ஆமா ஆமா ஆமா.
சரி.
ஆனபடியால் சரோஜினி அக்கா தான் மூன்றுக்கும் சரியா சொல்லியிருக்கிறார். இப்ப மூன்று.
முதலாவது என்ன பிச்சையா?
ஆம், பிறரின் கருணையுடன் என்ற நாங்கள் கருணை காட்டினாதான் மற்ற ஆட்களுக்கு.
ஆமா ஆமா அதுதான் நான். ஆமா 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 சரி ஓகே.
ஓகே, அடுத்த கேள்விக்கு போகலாம். இது மூன்று எழுத்துக்கள் தான்.
உண்மைக்கு ஒத்த நிலையில் இருப்பதை காட்ட இணைக்கப்படும் சொல். உண்மைக்கு ஒத்த நிலையில் இருப்பதை காட்ட இணைக்கப்படும் சொல். இரண்டாவது, மணம் மிக்க பெரிய மஞ்சள் நிற பூக்கள் பூப்பதும் உயரமாக வளரக்கூடியதுமான ஒரு பெரிய மரம். அந்த மரத்தின் பேர் தான் இது. மணம் மிக்க பெரிய மஞ்சள் நிற பூக்கள் பூக்குமா, அது மாதிரி உயரமாக வளரக்கூடியதா, அந்த மரத்தின் பேர் தான் இது. மூன்றாவது, மலையாள அந்தணர் வகையினர் சொல்லிற்குள் இச்சொல்லும் அடங்குகிறது. மலையாள அந்தணர் வகையினர் சொல்லுக்குள் இந்த சொல்லு அடங்குகிறது. நீங்க முதல் ரெண்டையும் கண்டுபிடிச்சீங்கன்னா இது எப்படி உங்களோட படங்கள் அதுல எல்லாம் நிறைய அந்த சொற்கள் வந்திருக்கு. அந்த மந்திரிக மாந்திரிக மதங்கள் செய்யலாம் அந்த பேர் கூடுதலா வரும். முதல் ரெண்டும் வந்து அது ஒன்று மரத்தின் பெயர், மற்றது அந்த உண்மைக்கு ஒத்த நிலையில் இருப்பதை காட்ட இணைக்கப்படும் சொல். உண்மைக்கு ஒத்த நிலையில்
உண்மைக்கு ஒத்த நிலையில்
மலையாளர்
இருப்பதை காட்ட இணைக்கப்படும் ஒரு சொல்.
ஆ,
மூன்றாவது என்ன? மலையாளர்
மலையாள அந்தணர் வகையினர் சொல்லிற்குள் இந்த சொல்லும் அடங்குகிறதா.
இந்த மஞ்சள் பூ ஒரு உயரமான மரம்.
பெரிய மரமா அது வளரும். அந்த மஞ்சள் பூக்கள்லாம் நான் அது ஒரு மனம் ஒன்று இருக்கும் அந்த பூக்கள்ல.
ஆ, மஞ்சள்
எரிஞ்ச பூவா அது?
அதுதான் சூரியகாந்தி இல்ல, அதுதான் தெரியும்.
இல்ல, இது பெரிய மரம். இது அந்த பெரிய மொத்த மரமா வளரக்கூடிய மரமா, உயரமா வளரும், அதே மாதிரி பெரிய மரமா வளரும்.
ஆ,
இந்த மஞ்சள் பூ.
அதே மாதிரி அந்த கோயில் வழியே காணப்படும் நினைக்கிறேன்.
இதுக்கு ஆனா தெரியல, பேர் தெரியல. அந்த இதெல்லாம் சாப்பிடலாமா?
ஓ
இல்ல, அந்த மஞ்சள் பூ என்றால் அந்த இதாக்கம் என்ன பூ அது?
அது எனக்கு தெரியாது, அது எனக்கு தெரியாது.
அது அது இது இது
ஆனா
கொன்றை மரம்.
கொன்றை.
ஆமா
கொன்றை மரம்.
கொன்றை.
கொன்றை.
தெரியல. ஆனா இதுக்கு வேற பேரும் இருக்கல அதோட கொன்றைக்கு.
ஆமாம். அந்த மலையாள இதுக்கு அது மூன்றாவதுக்கு வரணுமா?
ஓ,
இந்த மரம் தான் ரெண்டாவதா?
ஓ, முதலாவதா கண்டுபிடிங்க, சுகமா கண்டுபிடிக்கலாம். உண்மைக்கு ஒத்த நிலையில் இருப்பதை காட்ட இணைக்கப்படும் ஒரு சொல்.
உண்மைக்கு ஒத்தது.
உண்மை.
இப்ப பாடசாலையில வந்து இப்ப பரீட்சை நடக்க போகுதுன்னு சொன்னால் அந்த பரீட்சைக்கு முதல் ஒன்று ஒரு வினாத்தாள் ஒன்று குடிப்பினம் செய்ய சொல்லி, அதை எப்படி சொல்லுவோம்?
ஓ.
அதே மாதிரி இந்த சில சில டியூஷன் வழியெல்லாம் அதே மாதிரி பேப்பர்கள் எல்லாம் குடிப்பினோம். அதை நாங்கள் இப்படி ஒரு இந்த சொல்லி சொல்லி தான் சொல்லுவோம்.
இரண்டாவது என்ன சொல்றீங்க?
ரெண்டாவது அந்த மரத்தின் பெயர் கேட்டிருக்கிறேன். அதுக்கும் ஒரு தரவு தாரன்னு சொன்னால் சில மத தலைவர் மேரையும் இந்த சொல்லால அழைப்பதுண்டு. இந்த சொல்லோடு சேர்த்து அங்காலையும் கொஞ்சம் பேர் ரெண்டு எழுத்து. ஆனால் இந்த சொல்ல சொல்லியும் அப்படி சொல்லுவோம்.
மாதிரி பாதிரி மூன்றாவது தடவை சொல்லுங்க.
அதான் அந்த மலையாள அந்தணர் வகையினர் சொல்வது சொல்லுக்குள் இந்த சொல்லும் அடங்குகிறதா?
மாதிரி பாதிரி. என்ன சொல்லலாம் எனக்கு தெரியாது. நான் போதிரி
மாய்மை.
போதிரி என்று சொல்றேன்.
பார்ப்போம்.
மலையாள சொல்லுக்குள், மலையாள சொல்லுக்குள்.
மலையாள சொல்லண்டில்ல அந்த அந்தணர் வகையினர் சொல்லுவதற்குள் அந்த இந்த சொல்லும் அடங்கும்.
நான்
அந்த அவைகளை இந்த பற்றி கதை கேட்கல இந்த சொல்லும் பெறும். இந்த மலையாள மாந்திரீகம் அப்படி எல்லாம் சொல்லுவினம் தானே, இந்த படங்கள்ல வரும் தானே. அப்படி தண்டைக்குள்ள இந்த சொல்லும் பெறும் அதுக்குள்ள.
ஓ.
நானும் ஜெயமலர் மாதிரி பாதிரி போதிரி என்று சொல்றோம்.
மா
மூன்றாவது என்னன்னு சொன்னீங்க?
போதிரி என்றுதான்.
ஓகே, அவ சொன்னதே சொல்றீங்க.
ஆம் ஆம், என்ன தெரியாது.
நாதரி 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 என்று சொல்.
சரோஜினி சொல்லி பார்ப்பேன். மாதிரி பாதிரி யாதிரி.
நான் சொல்றேன் மாதிரி பாதிரி நாதிரி.
நான் சொல்றேன் மாதிரி பாதிரி காதிரி என்று.
மாதிரி பாதிரி கூதிரி சொல்றேன்.
<laughs>
கூதிரி.
காதிரி.
நான் மாதிரி பாதிரி, நீங்கள் அதை எந்த அதுவும் வந்துடுது. அப்ப ஆதிரி என்று சொல்றேன்.
நான் காவநாதர்.
எல்லாரும் சொல்லிட்டீங்களோ? இது ஒருத்தருக்குமே விடைக்கு பதில் இல்லாம போகுது.
ஓ, சொல்லு.
பரவாயில்ல, சொல்லுங்க.
முதல் ரெண்டும் சரி, மூன்றாவது யாராவது முயற்சி செய்ய போறீங்களா?
சாவன்னா போடுவோம். சாதிரி.
ஏதிரி. நான் சொல்றேன் ஏதிரி.
நான் வாவன்னா போடுறேன்.
ஏ என்ன நான் போடுறேன் ஏதிரி.
நான் வாதிரி போடுறேன்.
நான் கோவனா போடுறோம் கோதிடி.
போங்க.
நான் காவனா போடுறேன் காதிரி.
காவன்னா போட்டுட்டேன் முதல்.
சாவன்னா போடலாம் அந்த தாதிரி பாதிரி.
நான் வாதிரி போட்டேன்னா நீங்க மாறி போ சொல்லுங்க ராஜினி.
முதலாவது மாதிரி மாதிரி, மற்றது பாதிரி, தாவன்னா தாதிரி.
மாதிரி.
சரோஜினி சொல்றேன். பாதிரி மாதிரி, முதலாவது மாதிரி, பாதிரி, கூதிரி என்று சொல்றேன்.
கூவண்ணாவா?
நாவண்ணா நாதிரி.
நான் சோதிரி போடுறேன் சோவண்ணா. கோதிரி நான் சொன்னேன் தானே அப்பதே சோதிரி.
சக்தி சக்தி சுரண்டி சங்கர் மாதிரி பாதிரி சூதிரி.
ஏதிரி ஏதிரி பிள்ளையா?
ஆதிரி.
சரி, இதுக்கு ஒருத்தருக்குமே புள்ளி இல்லாம போகுது. இது வந்து பூதிரி, பூவண்ணா.
பூவண்ணா.
போங்கோ.
ஓ.
ஆ ஓகே.
என்ன சொன்னீங்க? கூவன்னாவா?
பூவண்ணா, பூதிரி.
பூவண்ணா பூதிரியா? ஓகே
ஒருத்தரும் சொல்லு.
இது ஒருத்தருக்கும் சொல்லாதபடி அது சொல்றேன்.
நான் மாதிரி
சரி, அஞ்சாவது கேள்விக்கு நாங்கள் போகலாம்.
மாதிரி பாதிரி.
ஓகே.
அஞ்சாவது கேள்விக்கு போவோம். இது 4 எழுத்துக்களை கொண்ட சொல். 4 எழுத்துக்கள். முதலாவது கேள்விக்கு சரியான விளக்கம் தராமல் விடுதல். கேள்விக்கு சரியான விளக்கம் தராமல் விடுகிறத இப்படி சொல்லுவோம். சில பேர் இப்படி இப்படி சொல்லுவீங்க, நம்ம வேற வேற பதில். இப்ப நீங்க சொல்லுமாப்பில வேற வேற பதில்களை சொல்லி சொல்லி கொண்டிருப்பீங்க, சரியான பதில் சொல்லாமல். மற்றது சீழ் கட்டிய புண்ணை இப்படி சொல்லுவோம், சீழ் கட்டிய புண்.
ம்
மற்றது மூன்றாவது உடலுக்குள், இது வந்து உடலுக்குள் அதிகரித்து நோய்களை உண்டாக்கும். இது நோய் உடலுக்குள் அதிகரித்தால் இதை வச்சு வேற நோய்கள் எல்லாம் உண்டாகுமா.
ம் திருப்பி ஒருக்கா சொல்லுங்க.
முதலாவது கேள்விக்கு இப்ப சரியான விளக்கம்.